நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். எண்ணிலடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. எண்ணிலடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே, உமக்கென்றுமே துதியே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே, உமக்கென்றுமே துதியே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். சத்தியதெய்வத்தின் ஏகமைந்தனே, விசுவாசிப்பேன் உம்மையே. சத்திய தெய்வத்தின் ஏகமைந்தரே, விசுவாசிப்பேன் உம்மையே. வரும் காலம் முழுவதும் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான்.
பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். வெண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் 25:22 வாசிக்கிறோம். அவன் இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போனான். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது கர்த்தரிடத்தில் விசாரித்தல். தேவனுக்கு அன்பான பிரியமானவர்களே, நாம் நம்மை குறித்து மற்றவர்கள் நம்மளை என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவரை குறித்து அநேக வேளை நாம் தவறாக எண்ணுகிறோம். அநேக வேளையில் இப்படிதான் நம் வாழ்க்கையில் குடும்பங்களில் வரும் பிரச்சனைகளுக்கு காரணத்தை நாம் அறிய குடும்பத்தின் பெரியவர்களையோ நண்பர்களையோ நாடுகிறோம். இன்னும் சிலர் பிள்ளைகளின் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோசியிடம் செல்கிறார்கள். சிலர் குறி சொல்பவர்களை தேடுகிறார்கள். கணக்கு கேட்க போகிறோம் என்று பல ஊர்களிலும் கோயில்களுக்கு செல்வர் உண்டு. ஆனால் மற்றவர்கள் நம்மை குறித்து மேன்மையான காரியங்களை எண்ணியிருக்கலாம். அநேக வேளை நாம் தவறான முடிவாக எடுக்கின்ற போது மனதுக்கும் சஞ்சலும் கஷ்டமாக இருக்கும். அதை அறிந்து நாம் செய்ய வேண்டும். ஒருவரை ஆவிக்குரிய வாழ்க்கத்திலே இருந்தாலும் சரி, நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை அறிந்து செயல்பட வேண்டும்.
நாம் யாரிடம் விசாரிக்க வேண்டும்? தாவீதுக்கு ஒரு முறை இப்படிப்பட்ட பிரச்சனை உண்டாயிற்று. அவருடைய வேதத்தில் 3 வருடம் பஞ்சம் உண்டாயிற்று. ஒரு வருடம் 2 வருடம் பஞ்சம் வரலாம். ஆனால் பஞ்சம் 3ஆம் வருடத்தை கடந்த பொழுது இது தேவனால் உண்டாகியிருக்கிறது என்பதை தாவீது அறிந்து கொண்டான். நாமும் கூட சில பலவீனங்கள், பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்குமானால் இது தேவனால் உண்டாயிருக்கிறது என்பதை அறிந்து அதன் காரணத்தை தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டும். அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்தபோதும் தேவனிடம் தேடுவதையே விசுவாசிகளின் கடமையாகும். தாவீது தேவனிடத்தில் விசாரித்த போது பஞ்சத்தின் காரணத்தை தெரியப்படுத்தினார். ஒருவேளை சில மாதங்கள் கூட ஜெபித்திருக்கலாம். ஆனால் தேவன் வெளிப்படுவது உறுதி. தேவனை அறிந்த பின் நாம் அவரிடம் கேட்காமல் நாம் எதையும் செய்யக்கூடாது என்று அவர் எதிர்பார்க்கிறார். சவுல் தேவனிடத்தில் விசாரிக்காமல் செய்த காரணத்தினால் வந்த விளைவுதான் அந்த பஞ்சமும். நாமும் நம் வாழ்க்கையில் தேவனிடம் கேட்காமல் பல காரியங்களில் ஈடுபட்டு சிக்கிக்கொள்கிறோம். யோசியா ராஜா ஒரு முறை தன் ஊழியக்காரத்தில், நீங்கள் போய் எனக்காகவும் ஜனத்திற்காகவும் யூதா அனைத்திற்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள் என்றான். அதற்கு பதில் தந்த தேவன், உன் இருதயம் இளகி நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியால் நானும் விண்ணப்பத்தை கேட்டேன் என்றார். நீங்கள் தேவனிடம் விசாரிக்கிறீர்களா? வாழ்க்கை படகு காற்றினால் அடிபட்டு அலைகழிக்கப்படும் போது படகில் இயேசு இருக்கிறாரா அல்லது கீழ்த்தளத்தில் நித்தியா இருக்கிறாரா? இதை நாம் சிந்திக்க வேண்டும். நமது படகில் இருந்தால் எல்லாம் நன்மையாக முடியும். கர்த்தரிடத்தில் விசாரிப்பது பல பரிசுத்தவான்களின் அனுபவமாக இருக்கிறது. அதுவே அனுபவமாகவும் இருக்கட்டும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.